மகாபெரியவாச்சரணம். மனிதனாக பிறந்த நாம் அனைவரும் இந்த சம்சார பந்தத்தில் நாம் விழுந்திருக்கிறோம். இதில் இருந்து விடுபட வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு ஒன்று வரும். ஏன் அப்படின்னா, சிறு வயதிலிருந்து நாம் நம்முடைய குடும்பம், குழந்தைகள் அப்படின்னா அந்த ஒரு பந்தத்தில் அவர்களையே பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்புறமாக அந்த கடமைகள் முடிந்த பிறகு அடுத்ததாக நாம் பற்ற வேண்டியது அப்படின்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறைவனின் சரணம். அந்த இறைவனின் சரணத்தை நாம் பற்றி கொண்டு விட்டால் நம்மளோட பாதை சரியாக இருக்கும். முதுமை காலத்திலும் நாம் சரியான பாதையில் நடக்க முடியும். இதை அழகாக சொல்லுவாங்க, தவறாக பற்றுகிறவர்கள் தடுமாறி போகிறார்கள், சரியாக பற்றுகிறவர்கள் கரையேறி விடுகிறார்கள், பற்றையே விடுகிறவர்கள் கடவுளாகி விடுகிறார்கள். அதனால தான் ராமாயணத்தை சொல்லும் பொழுது அதில் நமக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, தசரதனை வச்சு நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ராமர் மீது பற்று. இந்த பாசத்துக்கும் பற்றுக்கும் என்னங்க வித்தியாசம்? பாசம் குழந்தைகள் மீது நம்ம வைக்கிறோம், நம்மளுக்கு ஒருத்தவங்க பிடிச்சவங்க மேலே வைக்கிறோம். அதனால் என்ன, இன்னைக்கு இருக்காங்க, நாளைக்கு ஊருக்கு போயிடுறாங்க, அப்புறம் அவங்க எல்லாமே போயிடுறாங்க. அப்படிங்கிறப்போ 2 நாள் கவலை இருக்கும், அப்புறம் மறந்துடுவோம். பற்று அப்படிங்கிறது தசரதன் அந்த கண்டார இந்த ஒரு காட்சி, ராமன் தன்னை விட்டு பிரிந்த உடனேயே அவருடைய உயிர் பிரிந்தது இல்லையா, அது பற்று. அப்படியே அவர்தான் தன்னுடைய உயிர் என்று நினைத்து விட்டார். ஆனால் இங்கே இந்த ராமனின் மீது பற்று வைத்ததால் அவர் மோட்சத்திற்குத்தான் சென்றிருப்பார் இல்லையா. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? மனிதனாக பிறந்த நாம் மீண்டும் ஒரு உயிர் மீதுதான் நாம் பற்று வைக்கிறோம். அந்த பற்றை வைத்து கொண்டு அதை விட முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். அதை எப்படி விடுவது என்றும் தெரியவில்லை. கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலும் நாம் அதை விடுவதில்லை. இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆற்றுல வெள்ளம் அப்படி கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு. இக்கரையில 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஓடம் கிடையாது, அக்கறைக்கு போகணும். எப்படி போறது? இப்ப இந்த நேரத்துல ஒரு காளை மாடு அங்க வந்துச்சான். அதுவும் அக்கறைக்குத்தான் போகணும். ஆனா அதுக்கு ஓடம் எதுவும் வேணாம், ஏன்னா அது அப்படியே போயிடும் இல்லையா. அது என்ன பண்ணுச்சு, அப்படியே ஆத்துல குதிச்சாங்க. நீந்த ஆரம்பிக்குது. இதை பார்த்து 2 பேர்ல ஒருத்தன் குபீர்னு ஆத்துல குதிச்சுட்டாரு. அந்த காளை மாட்டினுடைய வாலை கெட்டியாக பிடித்து கொண்டு விடுகிறான். காளை மாடு சுலபமாக அவனை இழுத்து சென்று அக்கறையில் சேர்த்து விடுகிறது. அடுத்தவன் பார்த்தான், நமக்கு ஒரு வால் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கிறான். இந்த நேரம் ஒரு நாய் வந்து ஆற்றில் குதித்தது. இதுதான் நேரம் என்று இவனும் ஆற்றில் விழுந்து அந்த நாயின் வாலை பிடித்து கொண்டு விட்டான். இந்த மனிதனையும் இழுத்து கொண்டு நாயால் ஆற்றில் நீந்த முடியவில்லை, திணறியது. ஒரு கட்டத்தில் நாய் கத்த ஆரம்பித்து விட்டது. விளைவு, 2 பேருமே ஆற்று நீர் போகும் திசையிலேயே மிதந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவங்க போக வேண்டிய திசை வேறு, போய்கொண்டிருக்கக்கூடிய திசை வேறு. கரை சேர நினைக்கிற மனிதர்களின் கதை இதுதான். சரி, சிலர் கரையிலேயே நின்று விடுகிறார்கள், சிலர் காளையின் வாலை பிடித்துக் கொள்கிறார்கள், சிலர் நாயின் வாலை பிடித்துக் கொள்கிறார்கள். இப்ப ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் கரை சேர விரும்புகிறீர்கள் அப்படின்னா எதையும் பற்று வைக்க கூடாது, எதையும் பற்றி கொள்ளாதீர்கள், ஏற்கனவே பற்றி கொண்டிருப்பதையெல்லாம் விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்ப ஆற்றின் நடுவே கம்பளி மூட்டை ஒன்றும் மிதந்து போயிட்டு இருக்கு. உள்ள ஏதாச்சும் பொருள் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசையில் ஒருத்தர் என்ன பண்றான், நீந்தி சென்று அதை பற்றுகிறான். நீண்ட நேரமாகியும் கரை திரும்பவில்லை. நடு ஆத்துல போராடிட்டு இருக்காரு. இப்ப கரையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் கத்துறாங்க, நண்பா கம்பளி மூட்டையை இழுத்து கொண்டு உன்னால் வர முடியவில்லை என்றால் வந்துவிடு அப்படின்னு சொல்றப்ப அவர் கத்துறாராம், நான் இதை எப்பொழுதோ விட்டு விட்டேன், இப்ப இதுதான் என்னை விட மாட்டேங்குது, ஏன்னா அது கம்பளி மூட்டை இல்லை கரடிக்குட்டி அப்படின்னு சொல்றாராம். ஸோ இது போலத்தான் நாமும் தடுமாறிக்கொண்டு பற்றி கொண்டிருக்கிறோம். மகாபெரிவாச்சரணம்.